இல்லை, எல்லாரும் கேட்டிருக்காங்க. முடிவு பண்ணுறது முதலமைச்சரில் முடிவு, கழக தலைவரில் முடிவு பண்ண. நான் எப்படி முடிவு சொல்லுவேன்? சொன்னதை தோன்றதை சொல்கிறேன். முதல்வர் முடிவு எடுப்பார்.
இப்போது கூட ஒரே ஒரு தொகுதியை தவிர ஆறு எல்லா தொகுதியும் நாம் கழகம்தான் இங்கு வெற்றி பெற்ற தோழமையும் கழகம்தான் வெற்றி பெற்றிருக்கிறது. எனவே மீண்டும் அவர்களுக்கு வெற்றியை நாம் பெற வேண்டும் என்பதற்காக தான் கூட்டம் கூட்டப்பட்டிருக்கிறது.
கிளம்ப சொன்னா அப்புறம் எல்லாம் கிளம்புங்க. வேணாம்.
அதில் என்னோட தம்பி எம்எல்ஏ இருக்கிறாரு, எல்லாரும்
இதை மட்டும் எடுத்து போயிரு,
தகவல்
அப்படியே போயிரு.
எல்லாருமே சந்திரசேகர் நீண்ட காலம் அனுபவம் சந்திரசேகர் எல்லாம் நான் உங்களுக்கு தெரியாத தேர்தல்களையும் புதுக்கோட்டையில நான் செய்வதற்காக வரவில்லை. உங்களுக்கு தெரிந்த வேலைதான் உங்களுக்கு உதவுவதற்காக இதை போட்டிருக்கிறார். உங்களுக்கு உதவுவதற்கு தான் என்ன தெரியும் என்று உங்களுக்கு தெரியும்.
கட்சியினுடைய கூட்டம் நடைபெறுகிறது. கட்சி சென்ற இடங்கள்லாம் கழக தோழர்கள் மிக சிறப்பாக உற்சாகமாக பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய மாண்புமிகு கழக தலைவர் முதல்வர் சொன்னது போல 7வது முறையாக கழகம் தான் ஆட்சி அமைக்கும், அவர் தான் மீண்டும் முதலமைச்சராக வருகிற வரை நம்முடைய கழகத்தோட உற்சாகமாக எல்லாரும் செய்வதற்கு இந்த அரசு சார்பாக என்னென்ன காரியங்கள் செய்ய முடியும் என்கின்ற அதை அறிவித்து கொண்டிருக்கிறார்கள். அனைத்துமே குறித்து வைத்திருக்கிறேன். முதல்வரிடம் தெரிவித்து அரசு சார்பாக செய்யப்பட வேண்டிய பணிகளை நிச்சயமாக செய்து முடிப்போம். எனவே ஒரு பிறகு நல்ல உற்சாகத்தோடு கழக தோழர்கள் எங்களுக்கு உற்சாகத்தோடு சொன்னார்கள்.
தொடர்ச்சியா பல்வேறு விமர்சனங்கள் எதிர்கட்சிகள் வந்து தொடர்ச்சியா பல்வேறு விமர்சனம் வச்சுக்கிட்டு இருக்காங்க.
2026 தேர்தல்
எது
விமர்சனங்களை கடந்து என்ன பண்ண போறோம்? தொடர்ச்சி எதிர்கட்சிகள் பல்வேறு விமர்சனம்.
அவங்க ஆரம்பிச்சதுலேருந்து திமுகவை தலைவரை விமர்சனம் பண்ணிட்டாங்க. அதை தாண்டி எல்லா தேர்தல்லையும் 10 தேர்தல்லையும் திமுக தான் ஜெயிச்சிருக்கு. இந்த தேர்தலையும் திமுக ஜெயிக்க
பாஜக வந்து பாஜக அதிமுக வந்து வலுவான கூட்டணியா.
2026 தேர்தலில் நமக்கு வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு? ஏன்னா பல்வேறு அரசியல் கட்சிகள் வந்து தனித்தனியாக கூட்டணி வச்சு நிற்கிறாங்க, தனியாக நிற்கிறாங்க.
எல்லாம் சொல்கிறாங்க. எல்லாம் சொல்கிறாங்க. பொதுமக்கள் முழுமையாக தலைவருக்கு, நம்முடைய தளபதி அவர்களுக்கு தான் ஆதரவு தெரிவிக்கிறார்கள். எந்த காலத்திலும் கழக தோழர்கள் உற்சாகமாக இருந்த நான் பார்த்ததில்லை. மிக சிறப்பாக உற்சாகமாக எங்களுக்கு உற்சாகம் மூட்டியிருக்கிறார்கள்.
ஆனா எப்போ இருமுனை கூட்டணி, இருமுனை போட்டி தான் இருக்கும்.
சார், நேற்று சார் காலையில பேசும்போது 44 தொகுதி டெல்டா மாவட்டங்கள் 44 தொகுதியில 30 தொகுதிகள் வெற்றி பெறும் இருக்கு.
30 தொகுதியெல்லாம் சொல்லாங்க. போன தடவை 44ல் 40 வெற்றி பெற்றோம். இப்போ என்கிட்ட 41 தொகுதி கொடுத்துருக்குறாங்க. 41 தொகுதி, ஒரு 2-3 தொகுதி தவிர பாக்கி எல்லாமே நமக்கு சாதகமான சூழ்நிலை தான் இருக்குது கணக்கு.
அறந்தாங்கி தொகுதி திமுக தான் வேணும்னு சொல்லி போர் வச்சிருக்காங்க.
இல்லை, எல்லாரும் கேட்டிருக்காங்க. முடிவு பண்ணுறது முதலமைச்சரில் முடிவு, கழக தலைவரில் முடிவு பண்ண. நான் எப்படி முடிவு சொல்லுவேன்? சொன்னதை தோன்றதை சொல்கிறேன். முதல்வர் முடிவு எடுப்பார்.
ஆனா எப்போ இருமுனை போட்டியா தானே இருக்கும்.
வணக்கம்.
தரம் வந்து கூட்டணி.
தெரியல, அது தெரியல, அதெல்லாம் யார் தெரியும்.
இப்போது கூட ஒரே ஒரு தொகுதியை தவிர ஆறு எல்லா தொகுதியும் நாம் கழகம்தான் இங்கு வெற்றி பெற்ற தோழமையும் கழகம்தான் வெற்றி பெற்றிருக்கிறது. எனவே மீண்டும் அவர்களுக்கு வெற்றியை நாம் பெற வேண்டும் என்பதற்காக தான் கூட்டம் கூட்டப்பட்டிருக்கிறது.
கிளம்ப சொன்னா அப்புறம் எல்லாம் கிளம்புங்க. வேணாம்.
அதில் என்னோட தம்பி எம்எல்ஏ இருக்கிறாரு, எல்லாரும் இதை மட்டும் எடுத்து
அப்படியே போயிரு.
எல்லாருமே சந்திரசேகரன் நீண்ட காலம் எல்லாம் நான் உங்களுக்கு தெரியாத தேர்வு நிலையம் புதுக்கோட்டையில நான் செய்வதற்காக வரவில்லை. உங்களுக்கு தெரிந்த வேலைதான். உங்களுக்கு உதவுவதற்காக இதை போட்டிருக்கிறார். உங்களுக்கு உதவுவதற்கு தான் என்ன தெரியும் என்று உங்களுக்கு தெரியும்.
தொடர்ச்சியா டெல்டா மாவட்டத்துக்கு போயிட்டு இருக்கீங்க, இருக்காங்க, எப்படி இருக்கு?
கட்சியினுடைய கூட்டம் நடைபெறுகிறது. கட்சி சென்ற இடங்கள்லாம் கழக தொண்டர்கள் மிக சிறப்பாக உற்சாகமாக பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய மாண்புமிகு கழக தலைவர் முதல்வர் சொன்னது போல 7வது முறையாக கழகத்தான் ஆட்சி அமைக்கும். அவர்தான் மீண்டும் முதலமைச்சராக வருகிற வரை நம்முடைய கழகத்தோட உற்சாகமாக எல்லாம் சொல்லி இந்த அரசு சார்பாக என்னென்ன காரியங்கள் செய்ய முடியும் என்ற அதை அறிவித்து கொண்டிருக்கிறார்கள். அனைத்துமே குறித்து வைத்திருக்கிறேன். முதல்வரிடம் தெரிவித்து அரசு சார்பாக செய்யப்பட வேண்டிய பணிகளை நிச்சயமாக செய்யப்பட வைப்போம். எனவே ஒரு பிறகு நல்ல உற்சாகத்தோடு கழக தோழர்கள் எங்களுக்கு உற்சாகத்தோடு சொன்னார்கள்.
தொடர்ச்சியா பல்வேறு விமர்சனங்களை எதிர்கட்சிகள் வந்து தொடர்ச்சியா பல்வேறு விமர்சனம் வச்சுக்கிட்டு இருக்காங்க.
2026 தேர்தலில்
எது
விமர்சனங்களை கடந்து என்ன பண்ண போறோம்? தொடர்ச்சி எதிர்கட்சிகள் பல்வேறு விமர்சனம்.
அவங்க ஆரம்பிச்சதுலேருந்து திமுகவை தலைவரை விமர்சனம் பண்ணிட்டு தாங்க. அதை தாண்டி எல்லா தேர்தல்லையும் 10 தேர்தல்லையும் திமுக தான் ஜெயிச்சிருக்கு. இந்த தேர்தல்லையும் திமுக ஜெயிக்கும்.
பாஜக வந்து பாஜக அதிமுக தொடர்ந்து வலுவான கூட்டணியா.
2026 தேர்தலில் நமக்கு வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு? ஏன்னா பல்வேறு அரசியல் கட்சிகள் வந்து தனித்தனியாக கூட்டணி வச்சு நிற்கிறாங்க, தனியாக நிற்கிறாங்க.
எல்லாம் சொல்கிறாங்க, எல்லாம் சொல்கிறாங்க. பொதுமக்கள் முழுமையாக தலைவருக்கு, நம்முடைய தளபதி அவர்களுக்கு தான் ஆதரவு தெரிவிக்கிறார்கள். எந்த காலத்திலும் கழக தோழர்கள் உற்சாகமாக இருந்த நான் பார்த்ததில்லை. மிக சிறப்பாக உற்சாகமாக எங்களுக்கு உற்சாகம் மூட்டியிருக்கிறார்கள்.
ஆனா எப்போ இருமுனை கூட்டணி, இருமுனை போட்டி தான் இருக்கும்.
சார், நேற்று சார் காலையில பேசும்போது 44 தொகுதி, டெல்டா மாவட்டங்கள் 44 தொகுதியில 30 தொகுதிகள் வெற்றி பெறும்
30 தொகுதியெல்லாம் சொல்லாங்க. போன தடவை 44ல் 40 வெற்றி பெற்றோம். இப்போ என்கிட்ட 41 தொகுதி கொடுத்துருக்குறாங்க. 41 தொகுதி ஒரு 2-3 தொகுதி தவிர பாக்கி எல்லாமே நமக்கு சாதகமான சூழ்நிலை தான் இருக்குது. கணக்கு
அறந்தாங்கி தொகுதி திமுக தான் வேணும்னு சொல்லி போர் வச்சிருக்காங்க.
இல்லை, எல்லாரும் கேட்டிருக்காங்க. முடிவு பண்ணுறது முதலமைச்சரில் முடிவு, கழக தலைவரில் முடிவு பண்ண. நான் எப்படி முடிவு சொல்லுவேன்? சொன்னதை தோன்றதை சொல்கிறேன். முதல்வர் முடிவு எடுப்பார்.
ஆனா எப்போ இருமுனை போட்டியா தானே இருக்கும்.
வணக்கம்.
தானே வந்து கூட்டணி.
தெரியல, அது தெரியல, அதெல்லாம் யார் தெரியும்.
கொஞ்சம் வழி விட்டுருங்க.